Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம சனிக்கிழமை தேய்பிறை அஷ்டமி, இந்த ஒரு பூவை பைரவருக்கு சாற்றி வழிபடுங்கள். வாங்கிய கடன் தீரும், வாரா கடன் வசூலாகும், நினைத்தது நிறைவேறும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். மாதம் தோறும் வளர்பிறை அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி என இரு அஷ்டமி திதிகள் வந்து வரும்.
மாதந்தோறும் வளர்பிறை அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி என இரு அஷ்டமி வரும்.
அதில் இந்த தேய்பிறை அஷ்டமி அப்படின்றது காலபைரவருக்கு வழிபட ஒரு சிறந்த திதியாகும்.
அதில் இந்த தேய்பிறை அஷ்டமி அப்படின்றது காலபைரவருக்கு உகந்த ஒரு நாளாக இருக்கும்.
அதனால் இந்த தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு காலபைரவர் கோவிலுக்கு சென்று நீங்கள் வந்து தீபங்கள் ஏற்றி பைரவரை வணங்கும் பொழுது உங்கள் கஷ்டங்கள் எல்லாம் தேய தொடங்கும், கடன்கள் எல்லாம் தேய தொடங்கும், துன்பங்கள் யாவும் நீங்கும்.
இதை நம்ம வீட்டில் போன்ற கஷ்டங்கள் அனைத்தும் தேய தொடங்கும். அதுதான் வந்து அது மட்டும் கிடையாது, இந்த ஒரு பூவை நீங்க அன்றைய தினம் வரும்.
இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த தேய்பிறை அஷ்டமி சனிக்கிழமை வருவது மிக மிக விசேஷம். அதனால் இந்த மாதம் சனிக்கிழமை வருகின்றது. இந்த அற்புதமான நாளில் இந்த ஒரு பூவை நீங்கள் பைரவருக்கு சாற்றி வழிபடும் பொழுது நிச்சயமாக அந்த கடன் தொல்லை காணாமல் போகும். வாரா கடன் வாரா பணம் வந்து வசூலாகும். மேலும் பல நன்மைகள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அது என்ன பூ அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவபெருமானின் சொரூபமானவர் தான் காலபைரவர். அதனால் அனைத்து சிவன் சன்னதிகள்லையுமே கண்டிப்பாக காலபைரவர் வந்து இருப்பார். சிவனின் அம்சமான இந்த காலபைரவரை ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமிக்கும் நீங்கள் வழிபட்டு கொண்டே வரும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த கஷ்டங்கள், கவலைகள், இன்னல்கள் அனைத்துமே வந்து காணாமல் போகும். நம்பிக்கையோட கடன் பிரச்சனையா வேறு ஏதாவது பிரச்சனையா நீங்கள் ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமிக்கும் போய் நீங்கள் பைரவரை வழிபட்டுட்டு வாங்க. அனைத்து விதமான துன்பங்களும் தேய்ந்து காணாமல் போகச் செய்வார் அந்த காலபைரவர். இப்போ இந்த மாதம் மார்ச் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி சனிக்கிழமை இந்த தேய்பிறை அஷ்டமி திதி வந்து வருகின்றது. சனிக்கிழமை இந்த அஷ்டமி வருவது மிக மிக சிறப்பு. அன்றைய தினம் நீங்கள் கோவிலுக்கு போகும் பொழுது கண்டிப்பாக நம்ம சொல்கிற இந்த ஒரு பூவை எடுத்துகிட்டு போய் நீங்கள் பைரவருக்கு சாற்றி வழிபடுங்கள். அது என்ன பூ அப்படின்றத பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த தேய்பிறை அஷ்டமி நாளில் நீங்கள் காலையிலேயே எழுந்து குளித்து முடித்து விட்டு வீட்டில் நீங்கள் சிவபெருமானையும் காலபைரவரையும் நினைத்து தீபம் ஏற்றி வழிபட்டு கொள்ளுங்கள். விரதமாகவும் இருக்கலாம், விரதம் இல்லாமல் சைவமாக உணவு எடுத்துக்கொண்டும் நம்ம வந்து காலபைரவரை வணங்கலாம். உச்சிக்கால பூஜை, உச்சிக்கால நேரம் அப்படின்றது காலபைரவருக்கு மிக உகந்த நேரமாக பார்க்கப்படுகின்றது. அதனால் நீங்கள் சிவன் கோவிலில் அந்த உச்சிக்கால பூஜை நடைபெறக்கூடிய அந்த நேரத்துக்கு போங்க. போகும் பொழுது நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா கையில் ஒரு பூ வந்து வாங்கிட்டு போங்க. அது என்ன பூ அப்படின்னு பார்த்தா மறிக்கொழுந்து. எப்பொழுதுமே இந்த காலபைரவருக்கு செவ்வரளி மாலை சாற்றுவது அப்படின்றது விசேஷம். அதை விட இந்த மறிக்கொழுந்து வாங்கிட்டு போய் இந்த சனிக்கிழமை வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு இந்த மறிக்கொழுந்து வாங்கிட்டு போய் நீங்கள் காலபைரவருக்கு படைத்து அதை வந்து நீங்கள் கொஞ்சம் வீட்டுக்கும் வாங்கிட்டு வாங்க. அது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை வந்து உங்களுக்கு கொடுக்கும். இந்த மறிக்கொழுந்திற்கு அவ்வளோ ஒரு சக்தி வந்து இருக்கின்றது.
இந்த மறிக்கொழுந்து நம்ம வாங்கி கொண்டு போய் கொடுத்துட்டு அப்படியே வந்துடக்கூடாது. தீபம் ஏற்ற வேண்டும். காலபைரவருக்கு உரிய தீபங்கள் எத்தனையோ வந்து இருக்கின்றது. கோவில்கள்லையுமே அன்னைக்கு அந்த காலபைரவருக்கு உரிய அந்த தீபங்களை வந்து விற்பாங்க. தேங்காய் தீபம், பூசணி தீபம், மிளகு தீபம், இந்த மாதிரி நிறைய தீபங்கள் வந்து இருக்கின்றது. இந்த தேங்காய் மூடியை ரெண்டாக உடச்சி நீங்கள் கோவில்லையே தேங்காய் வாங்குங்க. வீட்டில் இருந்தெல்லாம் தேங்காய் எடுத்துகிட்டு போகாதீங்க. தேங்காய் உடைச்சி அதில் நெய் ஊற்றியும் ஏற்றலாம், நல்லெண்ணெய் ஊற்றியும் நீங்கள் வந்து தீபமாக ஏற்றலாம். இது ஒரு வழிபாடு. அல்லது பூசணிக்காயை ரெண்டாக கட் பண்ணி அதில் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு நீங்கள் அதில் திரி போட்டு நீங்கள் வந்து ஏற்றலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த பஞ்ச தீபம், மிளகு தீபம் நம்ம எல்லோருக்குமே தெரியும். பஞ்ச தீபம் அப்படின்றது ரொம்பவே விசேஷம். ஐந்து அகல் விளக்கு வந்து ஏற்ற வேண்டும். ஒவ்வொன்றிலையுமே ஒவ்வொரு எண்ணெய் வந்து ஊற்றி நீங்கள் வந்து தீபம் வந்து ஏற்ற வேண்டும். இது மிக விசேஷம். இது நம்ம ஏற்கனவே நிறைய பதிவில் வந்து பார்த்துருக்கோம். அடுத்ததாக இந்த மாதிரி தீபம் ஏற்றி நீங்கள் வந்து வழிபட்டுட்டு இந்த மறிக்கொழுந்து சொன்னோம் இல்லையா, அதையும் வாங்கிட்டு போய் அந்த காலபைரவருக்கு சாற்றி ஒரு இடத்துல அமைதியாக உட்காந்து நீங்கள் காலபைரவரிடம் உங்களுடைய குறைகளை நீங்கள் எடுத்து சொல்லுங்கள். மனதிற்குள் வந்து ஓம் காலபைரவராய நமக அப்படின்றத நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. ஒரு ரெண்டு நிமிஷமாவது சொல்லுங்கள். கொஞ்ச நேரம் அந்த கோயில்லையே இருங்க. போனோன்னே அவதி அவதியாக நீங்கள் பாட்டுக்கு வழிபாடு பண்ணிட்டு தீபத்தை ஏற்றி விட்டு உடனே வீட்டுக்கு போகணும், வேலை இருக்குது அப்படிலாம் வராதிங்க. ஒரு கோவிலுக்குன்னு போயிட்டீங்கன்னா ஆற அமர பொறுமையாக அந்த கோவிலில் வந்து நம்ம வந்து விளக்கேற்றி சாமியை வந்து தரிசனம் செய்து விட்டு கொஞ்ச நேரம் உட்கார்ந்து விட்டு வரணும். உட்கார்ந்ததும் எந்திரிச்சு வரக்கூடாது. உங்களுக்கு ரொம்ப அவசர தேவை இருக்குது, அவசர வேலை இருக்குன்னா நீங்கள் வரலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. எதுவுமே வேலை இல்லைன்னா நீங்கள் அந்த கோவிலில் கொஞ்ச நேரம் இருங்க. அந்த நேர்மறை சக்தி, நேர்மறை ஆற்றல்கள், அந்த தெய்வீக ஆற்றல்கள் உங்களுக்குள் வந்து ஒரு நல்ல மனநிலையை உண்டாக்கும், ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும், ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். அதனால தான் அந்த கொஞ்ச நேரம் அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் நம்மளுக்கு வந்து வரும். அதனால் நீங்கள் கொஞ்ச நேரம் இருந்து அமைதியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வாங்க. அதே மாதிரி தான் இந்த காலபைரவர் சந்நிதிக்கும் செல்லும் பொழுது நீங்கள் வந்து அந்த மறிக்கொழுந்த காலபைரவருக்கு படைச்சிட்டு அந்த கொஞ்ச நேரம் இருந்து உங்கள் குறைகள், உங்கள் கோரிக்கையெல்லாம் வச்சுட்டு நீங்கள் கஷ்டப்படுறீங்க அப்படின்னா அதையும் சொல்லுங்கள். நிச்சயமாக அனைத்தையுமே காலபைரவர் அமைதியாக கேட்டுக்கொள்வார். கேட்டுட்டு உங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து செய்து கொடுப்பார். இந்த மறிக்கொழுந்து அந்த வாசமே வந்து அப்படி ஒரு வாசமாக இருக்கும். அந்த வாசத்திற்கே தீய சக்திகள், தீய எண்ணங்கள், நெகட்டிவ் எல்லாமே வந்து நீங்கிவிடும். அதை காலபைரவருக்கு சாற்றி விட்டு அதில் கொஞ்சமாக நீங்கள் வாங்கிட்டு உங்கள் வீட்டுக்கு வாங்க. வீட்டுக்கு வந்து அதை பணம் வைக்கிற இடத்துல வைக்கலாம், பூஜை அறையில் வைக்கலாம், உங்கள் பர்ஸில் வைக்கலாம்.
வியாபாரம் செய்கிறீங்க அப்படின்னா கல்லால் வைக்கலாம். அது வந்து அந்த பைரவருக்கு சாற்றி உங்களிடம் இருப்பது அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்தது அந்த மாதிரி கொழுந்திற்கு. அதனால் அது இருக்கக்கூடிய இடத்தில் அனைத்து வசியங்களும் ஏற்படும். கண் திருஷ்டி, அந்த நெகட்டிவ், எதிரி தொல்லை, ஏவல், பில்லி, சூனியம், செய்வினை, இந்த மாதிரி எந்த ஒரு தீய சக்திகளிடமிருந்தும் உங்களை கண்டிப்பாக பாதுகாக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த ஒரு பூ இந்த பூவை வந்து நீங்கள் பைரவருக்கு சாற்றி உங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து வைங்க. பெரிய அளவில் மாற்றம் ஏற்படும். வாரா கடன்கள், முக்கியமாக உங்களை யாராவது ஏமாற்றி காசு பணம் பிடுங்கிட்டாங்க, சொத்து சுகத்தை பிடுங்கிட்டாங்கன்னா இதை செஞ்சு பாருங்கள், அது எல்லாமே உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். எவ்வளோ பெரிய பண கஷ்டம், கடன் பிரச்சனையில் இருந்தாலும் அதையும் தீர்த்து வைப்பார் காலபைரவர். இந்த சக்தி வாய்ந்த மறிக்கொழுந்து வழிபாடை செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக காலபைரவர் உங்களை காப்பாற்றுவார். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். Thank you.